வாழ்க வளமுடன்.
வணக்கம். நம்ம காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம் கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கணும். என்னைக்கு நம்முடைய காமாட்சி அம்மன் ஜோதி நிலைய ஆசீர்வாதங்கள். சரி, இன்னைக்கு என்ன ஒரு டாபிக் பார்க்கலாம் அப்படின்னா, நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்தில் தாலி கட்டி கொள்வது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கலாம். அது எப்படி வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் பார்க்கலாம். அறம், பொருள், இன்பம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல நம்ம மூணு முடிச்சுகள் என்பது போடப்படுகிறது. ஸோ இந்த தாலி அப்படிங்கக்கூடிய விஷயத்துல பின்னூசி மாட்டிக்கொள்வது, இரும்பு கம்பி வைத்துக் கொள்வது, வெள்ளியில அப்படி கம்பி போட்டுக்கிறது, இதெல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தோஷத்தை தான் தரும். ஸோ அது வந்து கடன், வறுமை, தரித்திரம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தந்துடும். அது வந்து ஒரு ம மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு தாலி. அப்புறம் அந்த கயிறு வந்து கருப்பு கலர் அழுக்கு சேர்ற வரைக்கும் அதை அப்படியே வைத்திருக்கிறது அப்படிங்கிறதே மீண்டும் ஒரு தரித்திரம். குடும்பத்தில் அது என்ன பண்ணால் கணவன் மனைவி இருவருக்கிடையுமே ஒரு பிரிவினையை தரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அதை வந்து முன்னாடி போட்டுக்கிறது, எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் அது பண்ணவே கூடாது. ஸோ தாலி என்பது நம்மளுடைய முன்னோர்கள் முப்பத்தி கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக முதல் முடிச்சு போடப்படுது அப்படிங்கக்கூடிய விஷயம் நம்ம வந்து உணரணும். அப்புறம் பெற்றவர்கள் எல்லாரும் வருகை தந்த எல்லாத்துக்கும் சாட்சியாக ஒரு முடிச்சு போடப்படுது. அப்புறம் இறைவன், பெற்றவர்கள் இவர்களுக்காக மூன்றாம் முடிச்சு போடப்படுகிறது. அப்போ அப்படி போட்டு நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்துல தாலிக்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம என்ன பண்றோம், அதுல பின்னூசியை மாட்டிக்கிட்டு அழுக்கு சேர வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு பராமரிப்பே இல்லாமல் இருக்கும் பொழுது கணவனுடைய நிலை, குடும்பத்தினுடைய நிலை எப்படி இருக்கும்? ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணி மிகப்பெரிய இறைவனுக்கு ஒப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும்? ஸோ ஒரு கோயிலுக்கு போனாலும் அந்த மாங்கல்யத்தில் குங்குமத்தை யாருக்கும் தெரியாமல் மாங்கல்யத்தில் வைத்துக் கொள்வது, வெள்ளி செவ்வாய்னா வீட்டில் ஒரு பூஜை வச்சு அதுக்கு உண்டான ஒரு மாங்கல்யத்தை வந்து நம்ம வந்து குங்குமம் வைத்து வருவது, இதெல்லாம் ரெகுலராக நம்மளுடைய பாரம்பரியமாக வைக்கும் பொழுதுதான் குடும்பம் என்பது நல்ல நிலையை நோக்கி போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ தாலி கயிறு பிரித்து கொடுக்கும் பொழுது பக்கத்தில் கணவன் இருக்கிறது என்பது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயம். அந்த பழைய கயிறுல இருந்து கொஞ்சம் நூல் எடுத்து அந்த புது கயிறுலையும் நம்ம கட்டிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தாலி கயிறு மாற்றும் போது அந்த பழைய கயிறு அப்படியே தூக்கி போட்டுருவாங்க, புதுசாக கட்டிக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த பழைய கயிறுல இருக்கக்கூடிய நூட்களை கொஞ்சம் எடுத்துட்டு அதை வந்து நம்ம வந்து கட்டிக்கணும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கும்போது குடும்பத்தில் தரித்திரம், கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாதது, தொழில் நல்ல நிலையில போகாமல் இருக்கிறது, குடும்பம் ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து முதன்மையான ஒரு காரணம் பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒரு நம்ம தாலி சரடு அப்படிங்கக்கூடிய விஷயம் முதன்மையாக வரும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படிங்கக்கூடிய மாதத்தில் ஒரு வரலட்சுமி நோன்பு அப்படிங்கக்கூடிய விஷயத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுமங்கலிகளை கூப்பிட்டு அழகா நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேர்த்த வீட்டில் கூப்பிட்டு அழகா சின்னதாக ஒரு பூஜை வச்சு நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஜாக்கெட் துணி வைத்து ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து தாலி சரடு கொடுத்து அந்த விஷயத்தை வந்து நம்ம பண்ணும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை, கணவனுடைய உயர்நிலை அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நோக்கி போகக்கூடியதாக பார்க்கலாம். ஸோ ஒரு அம்மன் கோயில்களில் ஆடி மாதம் என்ன பண்ணலாம்னா, நம்மளால் முடிந்த அளவுக்கு ஜாக்கெட் துணி எடுத்து கொடுக்குறது, அப்புறம் மஞ்சள் கயிறு இந்த மாதிரி வச்சு ஒரு காணிக்கையில் வைத்து குங்குமம் வைத்து கொடுக்கும் பொழுது ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது என்பது இல்லறம் நல்லா இருக்கும். ஸோ ஒரு மாங்கல்ய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தாலி சரடு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்மளுடைய பாரம்பரியத்தில் எவ்வளோ முக்கியமாக இருக்குன்னு பாருங்க. ஸோ நம்மளுடைய வறுமைக்கு முதல் காரணமே என்னன்னு பார்த்தா, நம்மளுடைய பெண்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பான முறையில் வீட்டில் பூஜைகளை முடித்து விட்டு மாங்கல்யம் சொல்லக்கூடிய தாலி சரடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது மிக மிக பிரதானமான ஒன்று. ஸோ உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய கணவரை நினைத்து நல்ல ஆயுள், ஆரோக்கியம், எல்லா விதமான விஷயத்தை முன்வைத்து அதற்கு குங்குமம் இட்டு சரியான முறையில் நீங்கள் கடைபிடித்து வரும் பொழுது உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் என்பதை பார்க்கலாம். ஸோ ஒரு தாலி சரடுக்கு உண்டான முக்கியத்துவம் நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரத்தில் எவ்வளோ ஒரு விஷயமாக சொல்லி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஸோ வீட்டில் வறுமைகளில் இருக்கக்கூடிய தரித்திரம்னு சொல்லக்கூடிய கடன், தீராத நோய், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மள இருக்குது அப்படிங்கும் பொழுது இதன் முதன்மையாக ஒரு விஷயம். ஸோ அந்த மஞ்சள் கயிறு ஒரு வெள்ளிக்கிழமானா க கயிறு அழுக்கு இல்லாமல் ஒரு மஞ்சளை மறுபடியும் பூசி அதை நல்லபடியாக வைத்து நாம் பராமரிக்கும் பொழுதே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, ஓகே. காமாட்சி அம்மன் ஜோதி நிலைய அருளால் கண்டிப்பாக எல்லோரும் நலமாக வளமாக இருப்பீங்க. என்றும் தாய் காமாட்சி அம்மன் ஜோதி நிலையம். நன்றி, வணக்கம்.